உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் இன்னைக்கு மகம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு ஸ்வர்ண கௌரி விரதம். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்வது, பார்வதி வழிபாடு செய்வது, இதெல்லாம் செல்வ செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கும். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில சிலர் ஓஹோன்னு வாழ்கிறோம், சிலருக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்றதுன்னா, பூர்வ புண்ணியம், போன ஜென்மத்தில் நம்ம பண்ணின புண்ணியங்கள் பாவங்கள் இது காரணம்னு சொல்றது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க போறது. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்கும் அற்புதமான நாள். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் அப்படிங்கிற இந்த வாழ்க்கையில சகோதர உதவி இன்னைக்கு கிடைக்கும். பொருளாதார விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு சக வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். ரிஷபராசி என்பர்களே, நல்ல தனவரவு வரக்கூடிய நல்ல நாள். தனகாரகன் குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது ஒரு அனுக்கிரகம். ராசிநாதனே தனஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். ரொம்ப அனுக்கிரகமான நாள், ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். இன்னைக்கு காஞ்சி மகாபெரியவாளை நமஸ்காரம் பண்ணணும். உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திர நாயகன் அந்த காஞ்சி மகாபெரியவா, அவரை நமஸ்காரம் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி ஒன்று வெற்றி பெறப் போகிறது. புதிய கான்ட்ராக்ட் ஒன்று கிடைக்க போகுது. அம்மாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வார்கள். வியாபாரம் திருப்திகரமாக அமையும்.
மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் ஆட்சியாக இருக்கார். அது ஒரு யோகம். சப்தமாதிபதி குரு பகவானும் இப்போ வந்து கூட உட்கார்ந்துட்டார், அது ஒரு அதிர்ஷ்டம். பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான் ராசியிலேயே அமர்ந்திருப்பது பேரதிர்ஷ்டம். மிக நல்ல நாள். மனைவி சொல்லே மந்திரம்னு இன்னைக்கு மிதுனராசிக்காரங்க இருப்பாங்க. கலைஞர்கள், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், நாடகத்துறையை சேர்ந்தவர்கள், இன்னும் பல்வேறு பரிமாணங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி வந்து சேரும். நல்ல பொருளாதார உயர்வு வரப்போகுது. பிஸ்னஸில் பணத்தை போட்டுட்டோம், பணத்தை எடுக்க முடியலை, நல்லபடியாக நம்ம பிஸ்னஸ் நடக்குமானா நல்ல கான்டாக்ட் இன்னைக்கு கிடைக்கும். மனசுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். இந்த பிஸ்னஸில் நம்ம ஜெயிச்சிட முடியுங்கிற நம்பிக்கை பிறக்கும். புதிதாக செல்போன் வாங்குற யோகம், எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குற யோகம் எல்லாம் இன்னைக்கு உண்டு. படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி இன்னைக்கு படிப்பில் தென்படும். கடகராசி என்பர்களே, தனஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு நன்மை. இந்த நாளில் நல்ல தன வருமானம் ஒன்று வரும். நமக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஒன்று கையை விட்டு போயிருச்சுங்கிற கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக்கிடுங்க கடகராசிக்காரங்க. பிறரை நம்பி எந்த தொழிலிலும் இன்னைக்கு இறங்குவதை விட உங்களை நம்பி இறங்குங்க, அதுதான் உங்களுக்கு முன்னேற்றம் தரும். சிலருக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் பிரச்சனை, தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருக்கும், சில நெருக்கடிகள் இருக்கும். ராசியில சூரிய பகவான் உட்கார்ந்து நமக்கு அனுக்கிரகம் பண்றார். எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். இன்றைக்கு பெண் தெய்வ வழிபாடு செய்கிறோம் கடகராசிக்காரர்கள், எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். பிஸ்னஸ்ல அளவா இன்வெஸ்ட் பண்ணினால் போதும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஊர் மாறலாமா அப்படின்னு தோணும், நாடு மாறலாமா, பிஸ்னஸ் மாறலாமா, ஏதாவது ஒரு மாற்றம் செய்யணுங்கிற எண்ணம் மனசுல இருக்கும். புதன் பகவானுடைய அனுகூலம் சிறப்பாக இருக்கிறதுனால வியாபார பெருமக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பிஸ்னஸில் நல்லா நான் முன்னேறி வருவேன் அப்படிங்கிற சந்தோஷம். நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல தகவல் வந்து சேரும். நல்லா கம்யூனிகேட் பண்ணுவீங்க. இன்னைக்கு கம்யூனிகேஷன் செக்டாரில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு கல்வியில எதிர்பார்க்கிற ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இன்னைக்கு இருக்கார். செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்துல. 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்துல. வண்டி வாகனங்களை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக போய்க்கணும். பயணங்களின் போது கூடுதல் பாதுகாப்பாக இருக்கணும். அம்மாவுடைய உடல் நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சாதுரியமாக இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணுவீங்க.
உங்க பேச்சில் ஒரு வசீகரம் இருக்கும். கஸ்டமர் சப்போர்ட் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய எண்ணங்கள் பெருகும். நீங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கு வெற்றி பெறும். துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது, ஓடி போனவனுக்கும் 9ஆம் இடத்துல குரு. அப்படி ஒரு பழமொழி ஜோதிடத்தில். எவ்வளவு கஷ்டம் ஒருத்தர் வாழ்க்கையில் இருந்தாலும் 9ஆம் இடத்துல குரு இருந்தால் அவர் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே இருப்பார்னு அர்த்தம். இப்போ 9ஆம் இடத்துல குரு பகவான் மட்டும் இல்ல, பாக்கியாதிபதி புதனும் இருக்கார். எவ்வளவு அதிர்ஷ்டமான நேரம் தெரியுமா துளாராசிக்காரர்களுக்கு. நல்ல நல்ல காரியங்களெல்லாம் செய்யணும். திருஞான சம்பந்தர் கோளறு பதிகம்னு எழுதினார். அதுல சொன்னார், ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவேன்னார். நவக்கிரகங்களும் நன்மை செய்யும்னார். அப்படி நவக்கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய அற்புதமான நாள் துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. இந்த நாளில் நல்ல தன வருமானம் பெருகும், குடும்ப சந்தோஷம் பெருகும், வியாபாரம் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு திருப்தியான தகவல் வரும். படிப்புல ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று முன்னோர்கள் சொன்னாங்களே, அப்படி உங்களுடைய பெற்றோர்களுடைய உதவி உங்களை உயர்த்தும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்துல போறார். சூரியனுடைய வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய வீட்டில் சூரியன் பரிவர்த்தனை இன்னைக்கு. சில பேருக்கு இப்ப இடம் மாறும், நாடு மாறும். ஒரு நாட்டில் இருப்பீங்க, அந்த நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு. அதே போல ஒரு டூர் போற அமைப்பு, பயணம் போகிற அமைப்பு, வேலை மாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு, இப்படி பல நன்மைகள் இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எல்லா விஷயத்திலும் நம்பர் 1 வரணும்னு நினைப்பீங்க, வியாபாரத்தில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் பணிவாக நடந்து இன்றைக்கு வெற்றி பெறப் போகிறீங்க. எல்லா விஷயத்திலும் நீங்க தான் நம்பர் 1 இருப்பீங்க. ஆனால் ரொம்ப சாதாரண ஒரு எளிய மனிதரை போல இன்னைக்கு பணிவா இருப்பீங்க. அதனால எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவீங்க. தனுசு ராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நாள். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான், அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில இடங்கள்ல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா சில பிரச்சனைகள் தென்படும். அதை பற்றி கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல தகவல் வரும். ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் நீங்க பயன்படுத்துங்க, வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க. மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும்.
அதே போல கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். வம்பு வழக்குகளில் ஒதுங்கி போகணும். போக்குவரத்து விதிகளை மதிச்சு நடக்கணும். இன்னைக்கு காவல்துறையினரால் சிலருக்கு சில ஃபைன் விதிக்கப்படலாம், சிறு தண்டனைகள் வரலாம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தவறுகள் செய்யாமல் இருக்க வேண்டிய ஒரு நாள். குருவுடைய அனுக்கிரகத்தினால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்துக்கு தேவையான கடன் உதவி கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் அனுகூலமா முடிய போகிற ஒரு நாள்ங்கிறதுனால இது மிக யோகமான நாள். குரு பகவான் உங்களை பார்க்கிறது ஒரு அதிர்ஷ்டம். புதன் சுக்கிரனோடு சேர்ந்து அந்த குரு பகவான் உங்களை பார்ப்பது பேரதிர்ஷ்டம். கல்யாண செய்தி வீட்டில் தேடி வரப்போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கும். பண வரவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்ட போது இப்போ நல்ல பண வரவு வர துவங்கும். பிஸ்னஸ்லையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நாள். மீனராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். வம்பு வழக்குகள் எங்க இருந்தாலும் ஒதுங்கி போயிடணும். நம்மளுடைய உடல் நலம் முக்கியம்னு இருக்கும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர். அப்படி உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கடன் வாங்குவதை இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும், அது மிக முக்கியம். இந்த நாள் வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?